சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாவது நாள் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவிலான பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக ஏற்கனவே நாம் தெரிவித்திருந்தோம். அதன்படி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் 2 நாட்களை ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் தொண்டர்கள் தற்பொழுது எடப்பாடிக்கு ஆதரவுகள் கொடுக்கவில்லை என்று மாவட்ட செயலாளர்கள் தெரிவித்ததால் நீங்கள் எதற்காக மாவட்ட செயலாளராக இருக்கிறீர்கள் என்று கடினமாக கடிந்துள்ளார். இதனால் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஏனென்றால் தலைமை எடுக்கக்கூடிய முடிவு தவறாக இருந்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும், தொண்டர்களது காலிலா விழ முடியும் என்றும், கிட்டத்தட்ட தொண்டர்களை ஒருங்கிணைப்பது உங்களது வார்த்தைதான் என்றும், நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்களோ அதை பொறுத்துதான் அதிமுகவின் தொண்டர்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள். இல்லை என்றால் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழகத்தில் நடக்கும் என்பதை தெள்ளத் தெளிவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூறியதால் இரண்டாவது நாள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி அடைவது மிகப்பெரிய ஒரு கடினம் என்ற தகவலும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருந்தாலும் திமுகவிற்கு எதிராக மக்கள் இருந்தாலும் தொண்டர்கள் அதிமுகவிற்கு ஆதரவாக களத்தில் இறங்கி வேலை செய்யவில்லை என்றால் புதியதாக உதயமாகியிருந்த தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிர்ஷ்டமாகவும் அவர்களது முடிவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாத என்ற ஒரு கவலை நிலை அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் வரலாம் என்றும் கருத்து கணிப்பின் முடிவுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. சரி, இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரி செய்து கொள்வது எவ்வாறு என்று நாம் கேட்டறிந்த பொழுது அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான ஏற்பாடுகளை மாநாடு மூலமாக தொண்டர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களது பிரச்சனைகளை அதற்கு முன்பதாக பேசி அதிமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கும் விதமாக தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்யுமாறு உத்தரவுகளை பிறப்பித்தால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றியடைவது உறுதி. இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காது. 2026க்கு பிறகு அதிமுகவின் நிலைமை மிக மோசமாக மாறிவிடும். அதே சமயம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்திருந்தால் நிச்சயம் அவரது செல்வாக்கும் ஆதரவுகளும் அதிகமாகவே மாறும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி அதிர்ச்சி அடைந்துள்ளார் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொண்டர்கள் எடுத்த முடிவு சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.